வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் புஷ்கராம்சத்தை பற்றி டீட்டெயிலாக பேச போகிறோம். இந்த புஷ்கராம்சம் அப்படிங்கிற விஷயத்தில் நிறைய சந்தேகங்கள் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. இந்த புஷ்கராம்சத்தில் இருக்கக்கூடிய கிரகம் என்ன பண்ணும், புஷ்கராம்சம் அப்படிங்கிறது என்ன, புஷ்கரபாகா பர்டிகுலராக எத்தனை டிகிரி அப்படிங்கிற கன்ஃபியூஷன்லாம் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. ஆக்சுவலாக புஷ்கராம்சம் அப்படிங்கிறது ராசி கட்டத்தில் பர்டிகுலர் டிகிரியில் ஒரு பிளானட் இருக்கும் பொழுது நவாம்சத்தில் ஒரு குறிப்பிட்ட வீடுகளில் அந்த கிரகம் போய் அமரும். ஸோ அப்படி அமரும் பொழுது அந்த கிரகத்தோட தசையோட ஃபினிஷிங் ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். நட்சத்திர பலன் அந்த ஜாதகருக்கு 100% கிடைக்கும். புஷ்கராம்சத்தில் இருக்கக்கூடிய கிரகம் ஸ்டார்டிங்கில் எப்படி பலன் கொடுத்தாலும் ஃபினிஷிங்கில் ஒரு நல்ல பலனை கொடுத்துட்டு போகும் அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய ஜோதிட விதி. அதாவது புஷ்கராம்சம் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் என்னென்னா, அம்சம் அப்படிங்கிற விஷயம் அந்த இடத்துல வருது. ஒன்று, நீங்கள் ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய பர்டிகுலர் டிகிரியை பொறுத்து, அந்த நட்சத்திர பாகையை பொறுத்து நவாம்சத்தில் ஒரு பர்டிகுலர் வீட்டில் அந்த பிளானட் போய் இருக்கும். அதன் மூலிமா ஒரு யோகம் கிடைக்கிது. ஸோ இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்தான பலம், சேர்க்கை பலம், பார்வை பலம், இதை தாண்டி புஷ்கராம்சத்தில் ஒரு கிரகம் இருக்கும் பொழுது அதிகபட்ச பலத்தோடு இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. ஆனால் இந்த ஸ்தான பலம், சேர்க்கை பலம், பார்வை பலம் இதை விட இந்த புஷ்கராம்சம் மிகப்பெரிய பலத்தை ஜாதகருக்கு கொடுத்துருமா, தசாபுத்திகளில் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்துருமான்னு கேட்டால் கிடையாது. அதாவது பார்வை பலம், ஸ்தான பலம், சேர்க்கை பலம் இதில் எல்லாத்துலேயும் வலிமை இழந்த பிளானட்டாக ஒரு பிளானட் இருந்து அந்த பிளானட் வந்து புஷ்கராம்சத்தில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக ஓரளவு யோக பலனை கொடுத்துட்டு போகும். ஏன்னா அம்சத்தில் நல்ல வீட்டில் இருக்கும் அப்படிங்கிற கான்செப்ட் படி. ஸோ இப்போ பர்டிகுலர் டிகிரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரையில் இருக்கக்கூடிய வீட்டில் பர்டிகுலர் டிகிரியில் இருக்கும் பொழுது மட்டும் அது புஷ்கராம்சத்தில் அமையும். அது என்னென்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ உங்களுக்கு ஒரு ஸ்க்ரீன் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் மேஷத்தில் 21 டிகிரிலையும், ரிஷபத்தில் 14 டிகிரிலையும், மிதுனத்தில் 18 டிகிரிலையும், கடகத்தில் 8 டிகிரிலையும், சிம்மத்தில் 19 டிகிரிலையும், கன்னியில் 9 டிகிரிலையும், துலாத்தில் 24 டிகிரிலையும், விருச்சகத்தில் 11 டிகிரிலையும், தனுசில் 23 டிகிரிலையும், மகரத்தில் 14 டிகிரிலையும், கும்பத்தில் 19 டிகிரிலையும், மீனத்தில் 9 டிகிரிலையும் இருக்கக்கூடிய பிளானட் புஷ்கராம்சத்தில் இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? இந்த பர்டிகுலர் டிகிரியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளானட்டு ஒரு மிகப்பெரிய பலத்தோட, நட்சத்திர பலத்தோடு இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த வீடுகளில் இந்த பர்டிகுலர் டிகிரியில் இருக்கக்கூடிய பிளானட் கண்டிப்பாக புஷ்கராம்சத்தில் தான் இருக்கும். எனவே அந்த பர்டிகுலர் டிகிரியில் இருக்கக்கூடிய பிளானட்டுக்கு நட்சத்திர பலம் அப்படிங்கிறது அளவுக்கு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. இதை தாண்டி இந்த புஷ்கராம்சத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அந்த ஜாதகருக்கு தேவையான வசதி வாய்ப்பு, பொருளாதாரம், வாழ்க்கைக்கு தேவையான உயர்வு, அந்தஸ்து, பேரு, புகழ், கௌரவம் இது எல்லாத்தையுமே வந்து கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் லேட்டாக கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை.
புஷ்கராம்சத்தில் இருக்கக்கூடிய கிரகம் ஸ்டார்டிங்கில் கொடுத்துரும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இது என்னோடய அனுபவத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்டு சொல்லக்கூடிய உண்மை. நீங்கள் ஸ்டார்டிங்கில் இருந்தே பேரு புகழ் அந்தஸ்தோடு இருக்கணும்னா அந்த பிளானட் ஸ்தான பலம், சேர்க்கை பலம், பார்வை பலம் இந்த மாதிரியான விஷயங்களில் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும்பொழுது உங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்தே கிடைக்கும். சப்போஸ் அந்த விஷயங்களில் குறைபாடுகள் இருக்குது, புஷ்கராம்சத்தில் மட்டும் இருக்குது அப்படின்னா அளவுக்கு அதிகமான பலன் தசையோட இறுதி பகுதியில் ஃபினிஷிங் ஸ்டேஜில் கிடைக்கும். இதுதான் நிதர்சனமான உண்மை. அடுத்து இந்த பர்டிகுலர் டிகிரியில் இருக்கும் பொழுது நவாம்சத்தில் ஒரு குறிப்பிட்ட வீடுகளுக்குள்ளே இந்த பிளானட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போது இன்னொரு சார்ட் வருது பாருங்கள். இந்த சார்ட்டில் நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக மேஷம், சிம்மம், தனுசு இந்த வீடுகளில் நான் சொன்ன டிகிரியில் ஒரு பிளானட் இருக்கும் பொழுது நவாம்சத்தில் துலாம் வீட்லேயும் தனுசு வீட்லேயும் பிளேஸ் ஆகும். நவாம்சம் எப்படி கணிப்பது அப்படின்னு ஒரு வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இது உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஏன்னா மேஷம், சிம்மம், தனுசில் இந்த பர்டிகுலர் டிகிரியில் இருக்கும் பொழுது அந்த நட்சத்திரம் கம்பல்சரி சுக்கிரனோட நட்சத்திரமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த காரணத்தினால சுக்கிரனோட மூணாம் பாதமாக வரும். ஸோ சுக்கிரனோட மூணாம் பாதம் நவாம்சத்தில் துலாம் வீட்டில் விழும் அப்படிங்கிறது தான் இதோட பேசிக் ரூல். ஸோ இதே மாதிரி தான் ரிஷபம், கன்னி, மகரம் இந்த வீடுகளில் நான் சொன்ன பர்டிகுலர் டிகிரியில் கிரகம் இருந்ததுன்னா மீன வீட்லேயோ அல்லது ரிஷப வீட்லேயோ விழும் நவாம்சத்தில். அடுத்தது மிதுனம், துலாம், கும்பம் இந்த வீடுகளில் பர்டிகுலர் டிகிரியில் நான் சொன்ன டிகிரியில் ஒரு பிளானட் இருக்கும் பொழுது நவாம்சத்தில் மீனம் ரிஷப வீட்டில் விழும். அடுத்தது கடகம், விருச்சகம், மீனம் இந்த வீட்டில் நான் சொன்ன பர்டிகுலர் டிகிரியில் கிரகம் இருக்கும் பொழுது கடகம் கன்னிலையும் விழும் நவாம்சத்தில். விழும் மீன்ஸ் அந்த வீட்டில் இருக்கும்னு அர்த்தம். ஸோ இதில் இருக்கக்கூடிய மறைமுகமான அர்த்தம் என்ன அப்படின்னா, நவாம்சத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லா வீட்லேயும் இருந்தால் மிகப்பெரிய பலத்தை அடையிறது இல்லை. இப்போ பர்டிகுலராக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நவாம்சத்தில் சுபரோட வீடுகள்னு சொல்லக்கூடிய ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி, மீனம், தனுசு இந்த வீடுகள் வந்து பேசிக்காக நவாம்ச பலத்தை தரக்கூடிய வீடுகளாக மூல நூலில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அதை தாண்டி அதுலேயும் பர்டிகுலராக இந்த ரிஷபம், மீனம், கடகம், கன்னி, துலாம், தனுசு இந்த வீடுகள் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பலத்தை, நவாம்ச பலத்தை, நட்சத்திர பலத்தை தரக்கூடிய வீடுகளாக நம்மளோட மூல நூல் சொல்லுது. ஸோ இதில் இருக்கக்கூடிய மறைமுகமான உண்மை உங்களுக்கு புரியுதா? மிதுனத்தையும் சிம்மத்தையும் அவங்க இன்க்ளூட் பண்ணலை. இந்த ரெண்டு வீடுகளை தவிர சுபகிரகங்களோட மீதி வீடுகள் துலாம், ரிஷபம், மீனம், தனுசு, கடகம், கன்னி இந்த வீடுகளில் கிரகம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயப்பாடும் கிடையாது. ஆனால் அது தசையோட இறுதி பகுதியில் கொடுக்கும். சரி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய கிரகங்கள் புஷ்கராம்சம் அமைப்பின்படி அந்த ஜாதகருக்கு என்ன கொடுக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அந்த தசையோட மிட் லெவல் வரையில் எப்படி இருந்தாலும் சரி, அந்த தசையோட மிட் லெவலுக்கு மேலே அந்த ஜாதகருக்கு தேவையான அத்தனை வாய்ப்புகளையுமே உருவாக்கி தரும். அந்த ஜாதகரை சரியான வழியில் நகர்த்தி பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கி தரும் வயதுக்கேற்ற மாதிரி. இப்போ நீங்கள் ஒரு 20 வயசுக்குள்ளே இருக்கீங்கன்னா உங்களுக்கு தேவையான படிப்பு, லைஃப் ஸ்டைலுக்கு தேவையான பணம், அண்ட் then நல்ல ஒரு வாழ்க்கை தரம், ஆரோக்கியமான உடல் அமைப்பு, இது எல்லாத்தையும் பேரண்ட்ஸ் மூலிமா உங்களுக்கு கொடுக்கும். இதே மோர் தென் 20 ஏஜுக்கு அப்புறம் நீங்கள் இருக்கீங்கன்னா நீங்களாக ஏர்ன் பண்ணக்கூடிய அமைப்புகளை அந்த பிளானட் உங்களுக்கு உருவாக்கி தரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. எனவே புஷ்கராம்சம் அப்படிங்கிறது எல்லா ஜாதகத்துலேயுமே ஆல்மோஸ்ட் ஒரு 70% ஜாதகத்தில் புஷ்கராம்சம் அப்படிங்கிற அமைப்பு இருக்கும். ஆனால் அந்த அமைப்பு இருந்தால் மட்டும் பத்தாது, தசை வரணும். ஒன்று, தசை வந்தாலும் அந்த ஜாதகத்தில் ஸ்தான பலம், சேர்க்கை பலம், பார்வை பலம் இது எல்லாமே ஓரளவு இருந்தால் ஆரம்பத்துலேருந்து சந்தோஷமாக இருக்கலாம். சப்போஸ் அந்த விஷயங்கள் எல்லாமே தடைபட்டிருக்கு அப்படின்னா தசையோட இறுதி பகுதியில் சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்பை இந்த புஷ்கராம்சம் ஏற்படுத்தி தரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு நல்ல கண்டென்ட்டோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.